திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் நூற்றி ஐந்து. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். உங்களுடைய நல்ல ஆதரவுக்கு என் சிரம் தா சிரம் தாழ்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஆவிக்கு மோசம் வருமாறு அறிந்து உன் அருட்பதங்கள் சேவிக்க என்று நினைக்கின்றிலேன், வினை தீர்த்து அருளாய்.
நினைக்கின்றேன்
வாவித்தடவயல் சூழும் திருத்தணி மாமலை வாழ் சேவல் கொடி உடையானே அமர சிகாமணியே.
சோழம் திருத்தணி மாமலையே.
நம்ம பிறவி நோயை தீர்க்கணும்னு அருமையாக பாடியிருக்காரு. இது அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் பாடல் நூற்றி ஐந்து. ஆவிக்கே மோசம் வருமாறு அறிந்து உன் அருட்பதங்கள் சேவிக்க என்று நினைக்கின்றிலேன், வினை தீர்த்து அருளாய். வாவித்தடவயல் சூழும் திருத்தணி மாமலை வாழ் சேவல் கொடி உடையானே அமரசிகாமணியே. இந்த பாடலுக்கான விளக்கம். பிறவி நோய்க்கு காரணமான வினையின் விளைவே உயிருக்கு கேடு செய்வதாக உள்ளது என்பதை அறிந்த போதிலும் தேவரீருடைய திருவருளாகிய திருவடிகளை வணங்குவதை எக்காலமும் சிந்திக்கின்றேன் இல்லை.
இல்லை.
அடியேனுடைய வினையின் விளைவை தீர்த்து அருள் புரிவீராக. குளங்களும் பரந்த வயல்களும் சூழ்ந்துள்ள பெருமைக்குரிய திருத்தணி மலை மீது எழுந்தருளியுள்ள சேவற்கொடியை உடையவரே, தேவர்களுக்கு முடிமணியாக திகழ்பவரே, நான் இப்படியெல்லாம் நினைக்கிறேன்னா இல்லை அப்படின்றாரு. ஆனால் அவர் முழுக்க முழுக்க அவரோட தான் இருக்கார். ஆனால் அது நாம தான். பிறவி நோய் காரணமான வினையின் விளைவே உயிருக்கு கேடு செய்வதாக உள்ளது என்பதை அறிந்த போதிலும் தேவரீருடைய திருவரு திருவருளாகிய திருவடிகளை வணங்குவதை எக்காலமும் சிந்திக்கின்றேன் இல்லை. அந்த முருகப்பெருமானுடைய திருவருளை நாம் எங்கே சிந்திக்கிறோம்? அதை பற்றி நினைக்கிறதே கிடையாது. எனக்கு கஷ்டம் கஷ்டம் கஷ்டன்றோம். எதையாவது மனுஷனாக பிறந்தா ஏதாவது ஒரு லட்சியம் இருக்கணும். ஒரு இலக்கு, ஒரு ஒரு இடம் போகணும்னா நம்ம இப்போ நம்ம வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும். பஸ் ஸ்டாண்டுக்கு போய் எந்த ஊருக்கு போக போகிறோன்னு அந்த தீர்மானம் இருக்கணும். ஆனால் எங்கேயோ போகிறேன் எதுக்கோ போகிறேன்னா நம்ம எங்கேயோ தான் போவோம், எதுக்கோ தான் போவோம். இன்ன இடம் போகிறோம், இப்போ நான் போகிறேன் திருக்கழுக்குன்றம் போகிறேன் அப்படின்னா இங்கேருந்து போகணும். பஸ் ஸ்டாண்டில் போய் அந்த திருக்கழுக்குன்றம் வர்ற பஸ்ஸு ஸ்டாண்டில் நிற்கணும், பஸ்ஸு வரணும், அதில் ஏறி டிக்கெட்டு வாங்கணும், போய் இறங்கணும். அப்போ தான் அங்கே இருக்கிற வேதகிரீஸ்வரர் சந்திக்க முடியும். இப்படியெல்லாம் இல்லாமல் நாம் பாட்டுக்கு எனக்கு இப்படி கஷ்டம் வந்துடுச்சு கஷ்டம் வந்துச்சுன்னா வரும், எப்படி தீரும் முதல்ல? இப்படியெல்லாம் கொடுத்துருக்காரு அருமையாக இந்த கந்தர் அலங்காரத்தில் கொடுத்துருக்காரு. இந்த பாடல்கள் எல்லாம் பாடுங்க. அந்த திருத்தணி முருகன் ஓடி வந்து நமக்கு அருள் பாலிப்பான்றதை அருமையாக சொல்லி, ஆவிக்கே மோசம் வருமாறு அறிந்து உன் அருட்பதங்கள் சேவிக்க என்று நினைக்கின்றிலேன், வினை தீர்த்து அருளாய் வாவித்தடவயல் சூழும் திருத்தணி மாமலை வாழ் சேவல் கொடி உடையானே அமரசிகாமணியே. அந்த சேவல் கொடி உடையோன் திருத்தணி முருகன் நமக்கும் வந்து துணை செய்யணும்னு வேண்டி கேட்டுக்கின்னு, இப்படியெல்லாம் நான் சிந்திக்கலை, இருந்தாலும் நீங்கள் எனக்கு வந்து அருள் புரியணும் அப்படின்னுட்டு அவர் கேட்குறாரு. ஆனால் நாம் ஒரு நாளும் மனமும் வந்து முருகப்பெருமானை நினைக்கிறதில்ல. அப்படி நினச்சோம்னா நம்மளுடைய துன்பம் துயரமெல்லாம் போயிடும். ஒவ்வொருத்தரும் முருகப்பெருமானை தினந்தோறும் வழிபாடு பண்ணுங்க. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.